பிஜேபிக்கு இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த கல்வி ஒத்திசைவு பட்டியல் மாறுவதற்கு இனிக்கிறது. உண்மையாகவே காங்கிரசின் திட்டங்களை எதிர்க்கக்கூடியது பிஜேபி என்றால் உடனடியாக ஒத்திசைவு பட்டியலிலிருந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. அம்மையார் கொண்டு வந்த சட்டமே சரியானது என்று தாளம் போட்டுக் கொண்டு இருக்கிற விளைவுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. புளியங்குவார திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். என்னவென்றால், பஞ்சாயத்து பள்ளிகளில் உங்களுக்கு நிதி இல்லை என்றால் பஞ்சாயத்திலே உள்ள புளிய மரங்களில் புளியம்பழத்தை விற்று நீங்கள் நிதியை சேர்த்துக் கொள்ளலாம். அதுதான் புளிய மர திட்டம். புறவளர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். யாரெல்லாம் ஊரிலே பெரிய மனுஷன் பணம் கொடுக்குறானோ அந்த பணத்தை வாங்கிட்டு ஸ்கூல் நடத்து. இதுதான் ராஜீவ்காந்தியினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டம். அதெல்லாம் போய் இப்பொழுது பிஜேபியினுடைய கல்விக் கொள்கை திட்டம் வந்திருக்கிறது. பள்ளிக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள், கல்லூரிகளுக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர்களாக ஒரு ஷூ கம்பெனி நடத்துகின்ற அதிபர் கூட பல்கலைக்கழக துணைவேந்தராக வரலாம். புதிய கல்விக் கொள்கையில் முக்கிய அம்சம், இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு பணம் தருவோம் என்று கோடிக்கணக்கிலே பணம் தராமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஏற்க முடியாது என துணிச்சலோடும் நியாய உணர்வோடும் தமிழக அரசு சொல்லியுள்ளதை நாங்கள் கல்வியாளர்கள் முழுமையாக வரவேற்கிறோம். கல்வி என்பது 1975 எமர்ஜென்சி நெருக்கடி நிலை காலத்துக்கு முன்னால், 75க்கு முன்னால் கல்வி என்பது ஸ்டேட் லிஸ்ட், மாநில பட்டியலில் இருந்தது. 1975 அவசர காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்டில் கொண்டு போய் சேர்த்து விட்டார். இந்திரா காந்தி அம்மையார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர், அவர் செய்தது எல்லாமே தப்பு என்று சொல்லக்கூடிய இன்றைய பிஜேபி அரசு 75இல் இந்திரா காந்தி செய்த தவறை இன்றைக்கு சரி செய்ய முன்வரவில்லை. ஏனென்றால் அந்த சட்டம், அந்த திருத்தம், சட்ட திருத்தம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய பிஜேபிக்கு இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த கல்வி ஒத்திசைவு பட்டியல் மாறுவதற்கு இனிக்கிறது.
உண்மையாகவே காங்கிரசின் திட்டங்களை, இந்திரா காந்தி அம்மையாரின் திட்டங்களை எதிர்க்கக்கூடியது பிஜேபி என்றால் உடனடியாக ஒத்திசைவு பட்டியலிலிருந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. அம்மையார் கொண்டு வந்த சட்டமே சரியானது என்று தாளம் போட்டு கொண்டு இருக்கிற விளைவுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. 1986இல் ராஜீவ்காந்தி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்தார். அதை நாங்கள் எதிர்த்தோம், கல்வியாளர்கள் எல்லாரும் எதிர்த்தோம். அந்த தேசிய கல்வியில் சொல்லப்பட்டது என்னவென்றால், 1986 தேசிய கொள்கையில் கல்வி கூடங்கள், கல்வி நிலையங்கள் இல்லாத மாவட்டங்களில் மாவட்டந்தோறும் நவோதயா பள்ளிகளை நாங்கள் தொடங்குவோம், நவோதயா பள்ளிகளை தொடங்குவோம் என்று சொன்னார். அப்பொழுது அந்த கல்வி அறிக்கையில், புதிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டது என்னவென்றால், இந்தியாவில் உள்ள 100 பள்ளிக்கூடங்களில் 43 பள்ளிக்கூடங்களில் கரும்பலகை இல்லை, 100 பள்ளிக்கூடங்களில் 37 பள்ளிக்கூடங்களில் வகுப்பறைகள் இல்லை, 100 பள்ளிக்கூடங்களில் 41 பள்ளிக்கூடங்களில் கழிப்பிடம் இல்லை. இல்லை இல்லை என்ற பட்டியலை சொல்லிவிட்டு எல்லா வசதிகளும் உள்ள, எல்லாவற்றிலும் சிறந்த கட்டிட வசதி கொண்ட ஒரு பள்ளியை ஒரு மாவட்டத்திற்கு தொடங்குவோம். இதுதான் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த கல்விக் கொள்கையினுடைய மிகப்பெரிய சாராம்சம். அப்பொழுது நாங்கள் எதிர்த்தோம். அந்த கல்விக் கொள்கையில் சென்றார் புரவலர் திட்டம் என்று சொல்லியிருந்தார். புளியங்குவார திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். என்னவென்றால், பஞ்சாயத்து பள்ளிகளில் உங்களுக்கு நிதி இல்லை என்றால் பஞ்சாயத்திலே உள்ள புளிய மரங்களில் புளியம்பழத்தை விற்று நீங்கள் நிதியை சேர்த்து கொள்ளலாம். அதுதான் புளிய மர திட்டம். புரவலர் திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். யாரெல்லாம் ஊரிலே பெரிய மனுஷன் பணம் கொடுக்குறானோ அந்த பணத்தை வாங்கிட்டு ஸ்கூல் நடத்து. இதுதான் ராஜீவ்காந்தியினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டம். அதெல்லாம் போய் இப்பொழுது பிஜேபியினுடைய கல்விக் கொள்கை திட்டம் வந்திருக்கிறது. பள்ளிக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள், கல்லூரிகளுக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். பள்ளிக்கு என்ன திட்டம் என்றால், 3ஆம் வகுப்புக்கு ஒரு தேர்வு, 5ஆம் வகுப்புக்கு ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு ஒரு தேர்வு, 10ஆம் வகுப்புக்கு ஒரு தேர்வு, 11ஆம் வகுப்புக்கு ஒரு தேர்வு. தேர்வு வைத்து கல்வி பெற பள்ளிக்கூடங்களுக்கு வருபவர்களை வராமல் செய்வது, இடைநிற்றலுக்கு வழிவகை செய்வது பள்ளிகளில். அதில் நாம் பாராட்ட வேண்டிய அம்சம் தமிழக அரசை பொறுத்தவரையில் பள்ளிக்கு வராத பிள்ளைகளை பள்ளிக்கு வரவழைக்க வேண்டும் என்று காலையிலே உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நண்பகல் உணவு கொடுக்கிறார்கள். எல்லோருக்கும் அரசு பள்ளியிலே படிப்பவர்களுக்கு, படித்து முடித்தவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை மேற்படிப்புக்கு, எந்த படிப்பு வேண்டாலும் 1000 ரூபாய் என்ற திட்டு பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுப்பது வரவேற்கத்தக்கது. இந்த திட்டத்துக்கு நேர் எதிர்மாறாகத்தான் மூன்றாவது வகுப்பிலே தேர்வு எழுதி அவர்களை இடைநிற்க வைப்பது, ஐந்தாவதிலே ஒரு தேர்வு, எட்டாவதிலே ஒரு தேர்வு, பத்தாவதிலே ஒரு தேர்வு, 11 ஒரு தேர்வு என்பது பள்ளிக்கல்வியினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி நிலை சூறையாடுவதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கை தேர்வு. கல்லூரியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கல்லூரிக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நுழைவுத் தேர்வு நடத்தித்தான் கல்லூரியில் சேர முடியும் என்ற ஒன்று. இரண்டாவது, மூன்றாண்டு கல்விக்கு பதிலாக நான்காண்டு கல்வி திட்டம், ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு, மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்தி படிக்க வேண்டும் என்கின்ற இதுவரை நடைமுறையில் இல்லாத எல்லா சரத்துக்களையும் சேர்த்து இப்பொழுது படித்தவர்களுக்கே படிப்பு, கல்லாதவர்களுக்கு படிப்பு கல்வி கிடையாது, படித்தவர்களுக்கே படிப்பு, மெரிட். அவர் அதை சொல்லித்தான் ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு. அவர் ஒரு கல்லூரியிலிருந்து இன்னொரு கல்லூரிக்கு மாறிக்கொள்ளலாம். இது பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான். முதலாண்டு ஒரு கல்லூரியில் படிக்கலாம், இரண்டாம் ஆண்டு வேறு கல்லூரியில் படிக்கலாம், இரண்டாண்டு படித்துவிட்டு அடுத்த ரெண்டாண்டு வேறு கல்லூரியில் படிக்கலாம் என்ற திட்டத்தை எல்லாம் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கல்வி அமைப்பையும் ஒழித்து பாமர மக்களுக்கு, ஏழைகளுக்கு கல்வி தரக்கூடாது என்ற உறுதியான திட்டத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சர்வ சிக்ஷா அபியான் என்று முன்னாடி இருந்தது. இப்பொழுது இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு பணம் தருவோம் என்று கோடிக்கணக்கிலே பணம் தராமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். கல்லூரி கல்வியை பொறுத்தவரையில் யூஜிசி என்ற அமைப்பு இருந்தது. அந்த யூஜிசி அமைப்பை எடுத்துவிட்டு நாங்கள் National Commission for Higher Education என்று கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். ஏனோ தெரியவில்லை, அதை கைவிட்டுவிட்டு அதே யூஜிசியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யூஜிசி ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய வழிமுறைகளை, புதிய புதிய திட்டங்களை அறிவித்திருக்கிறது. இந்த முறை யூஜிசி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அந்த முறையின்படி பல்கலைக்கழக துணைவேந்தர்களாக ஒரு ஷூ கம்பெனி நடத்துகின்ற அதிபர் கூட பல்கலைக்கழக துணைவேந்தராக வரலாம். புதிய கல்விக் கொள்கையில் முக்கிய அம்சம், கல்வியாளர்கள் மட்டும்தான் வர வேண்டும் என்று இல்லை. ஒரு ஷூ கம்பெனி நடத்துவர், புளியங்கொட்டை கம்பெனி நடத்துவர், வேர்கடலை வியாபாரம் செய்பவர் கூட ஒரு கம்பெனி பிரசித்தி பெற்ற கம்பெனியாக இருக்க வேண்டும். அவர் கூட ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக வரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1984இல் உச்சநீதிமன்றம் மரத்வாடா பல்கலைக்கழகம் எதிர் மும்பை அரசு என்ற வழக்கில் சொன்ன தீர்ப்பில், ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் என்பவர் பல்கலைக்கழகத்தின் மனசாட்சி, பல்கலைக்கழகத்தின் மனசாட்சி, அந்த கல்வி மேம்பாடு, கல்வித்திறன் மேம்பாடு, அந்த கல்வியின் நோக்கம் மேம்பாட்டுக்காக துணைவேந்தர் தனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மனசாட்சியே இல்லாத வியாபாரிகளை, லாபத்தை நோக்கத்தையே குறிக்கோளாக கொண்ட வியாபாரிகளை கூட பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஆக்கலாம் என்பதுதான் இன்றைய பிஜேபி அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையாகும். ஏற்க முடியாது என துணிச்சலோடும் நியாய உணர்வோடும் தமிழக அரசு சொல்லியுள்ளதை நாங்கள் கல்வியாளர்கள் முழுமையாக வரவேற்கிறோம்.